Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, வாசு மாமாவும் சீதா மாமியும். இந்த மாதிரி ஒரு மாமியோட நட்பு கிடைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இவங்களோட பிரிவை தான் எப்படி தாங்கிக்கிறதுன்னு தெரியல. கேட்போமா? வாசு மாமாவும் சீதா மாமியும். சீதா மாமியின் காலை கொஞ்சம் தூக்கி மேலும் கீழும் ஆட்டி one two three four five இப்படி அடிக்கடி எக்ஸசைஸ் செய்யுங்க, உங்கள் கால் வீக்கமெல்லாம் சரியாகிவிடும் என்றேன். கட்டிலில் படுத்திருந்த சீதா மாமிக்கு வயசு ஐம்பத்தி இரண்டு. எனக்கும் மாமிக்கும் முப்பது வயசு வித்தியாசம் இருந்தாலும் எங்களுக்குள் ஏற்பட்டிருந்த நட்புக்கு வயசு வித்தியாசம் கிடையாது. அப்படியா, முடிந்தபோது செய்கிறேன் நந்தினி, உனக்கு காஃபி எதுவும் கொடுக்க முடியவில்லையே என்று எனக்கு குறையாக இருக்கிறது என்றாள் சீதா மாமி என் கையை பிடித்தபடி. உங்களுக்கு கால் சரியாகட்டும், அப்போ காஃபி சாப்பிடுகிறேன் என்றேன் நெகிழ்ச்சியுடன். சீதா மாமியின் கணவர் வாசு, அவள் சரியாக சாப்பிடுவதில்லை, நல்லா சாப்பிட சொல்லுங்க என்றார். அவருக்கு காது கேட்காது. ஆனால் மாமி அவருடன் பேசும்போது சைகையில் பேசிவிடுவாள். இல்லாவிட்டால் மிகவும் மெதுவாக பேசுவாள். நல்லா சாப்பிடுங்க மாமி, உடம்புல சிவப்பணுக்கள் அதிகரிக்க வேண்டுமில்லையா, பீட்ரூட் மாதுளை எல்லாம் சாப்பிடுங்க என்றேன். மாமிக்கு கருப்பை புற்றுநோய், நோய் முற்றி போய் கருப்பையை எடுத்தாகிவிட்டது. ஒன்று மாற்றி ஒன்று என ஏராளமான பிரச்சனைகள். சிவப்பணுக்கள் குறைந்து போவதால் இரத்தம் அடிக்கடி ஏற்ற வேண்டியிருக்கு. இப்போது மாமிக்கு கால் தூக்க முடியாமல் வீங்கிவிட்டது. நான் தான் மாமியை அடிக்கடி டாக்டரிடம் அழைத்து போவேன். உங்களுக்கு என்னாலே தொந்தரவு. மாமியின் கண் பனித்தது. அழாதீர்கள் மாமி, எல்லாம் சரியாகிவிடும். எனக்கு ஏதாவது ஆகலாம். நான் மாமாவை நினைத்துதான் அழுகிறேன். அவருக்கு எதுவும் தெரியாது. அவரை யாராவது ஏமாற்றி விடுவா என்றாள். அவர் எல்லாம் சமாளிச்சுப்பார். அவருக்கு எல்லாம் கற்றுக் கொடுங்கள். கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் உடம்பு சீக்கிரம் குணமடையும். மாமியை தேற்றினேன். நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் எங்கே வைத்திருக்கிறேன் என்று மாமாவிடம் சொல்லி இருக்கிறேன். ஏதாவது அவருக்கு உதவி தேவைப்பட்டால் நீங்க செய்ய வேண்டும். மாமாவை நாங்க கைவிட மாட்டோம். எந்த உதவி வேண்டுமானாலும் நாங்க கண்டிப்பா செய்வோம் என்றேன். நான் வேலை இருந்ததால் என் வீட்டுக்கு வந்துவிட்டேன். மலாலோ அப்பார்ட்மெண்ட்டில் நான் இரண்டாவது மாடியில் இருக்கிறேன். மாமி கீழே முதல் மாடியில் இருக்கிறார். மாமா ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்து சமீபத்தில் ஓய்வு பெற்றவர். தனக்கு புற்றுநோய் என்று தெரிந்தவுடன் மாமி அழுதாள். முழங்கால் வரைக்கும் இருந்த தலைமயிர் எல்லாம் போய் தலை மொட்டையான போதும் என் அழகு போய்விட்டதே. மாமி அழுதாள். நான் தான் சமாதானம் சொன்னேன். மகாலட்சுமி மாதிரி இருந்த மாமி இப்போ தலையில் ஒரு ஸ்கார்ஃப் அணிந்து பார்க்க மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. அடிக்கடி உடம்பு வேறு படுத்தும். நான் மட்டுமல்ல, நாங்கள் குடியிருந்த மாலாலோ அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள பத்து பிளாட்களில் உள்ள எல்லோரும் மாமி சீக்கிரம் குணமடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர். முதல் மாடியில் குடியிருந்த இஸ்மாயில் அல்லாவின் கருணையால் மாமிக்கு சீக்கிரம் உடல் நலம் அடையும் என்றார். நான் மார்க்கெட் போய் திரும்பி வந்தபோது மாமியின் எதிர் பிளாட்டில் வசிக்கும் கவிதா மாமிக்கு ரொம்ப முடியாததால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்திருக்கிறார்கள் என்றாள். அப்போது இரவு வெகுநேரம் ஆகிவிட்டதால் காலையிலே போய் மாமியை பார்க்கிறேன் என்றேன். அடுத்த நாள் காலை சமையலை விரைவாக முடித்துவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் என்று கிளம்பினேன். அப்போது கோவிலிலிருந்து சாமி புறப்பட்டு வீதியில் உலா வந்து கொண்டிருந்தார். சீதா மாமிக்கு உடம்பு சீக்கிரம் குணமாக வேண்டும் என்று உள்ளம் உருக பெருமாளை வேண்டிக் கொண்டேன். ஹாஸ்பிட்டலில் மாமி இருக்கும் அறைக்குள் சென்றேன். மாமி கட்டிலில் படுத்திருந்தார். வேதனை முகத்தில் தெரிந்தது. மாமிக்கு பக்கத்தில் நின்ற மாமா அவளை நோக்கி தன் இரு கை கூப்பி, நீ கஷ்டப்படாமல் போய்விடு, நான் என்னை பார்த்து கொள்கிறேன் கண்களில் நீர் மல்க கூறினார். அனுதாபத்துடன் மாமாவை பார்த்தேன். மாமி எப்படி இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே நான் அருகே சென்றேன். ஜெயந்தி வந்து விட்டாளா? மாமிக்கு குழந்தை கிடையாது. ஜெயந்தியை வளர்த்து கல்யாணம் செய்து கொடுத்தார். வந்துவிட்டால் டாக்டரிடம் விசாரிக்க போயிருக்கிறாள். தலைவலியாய் இருக்கிறது. கேன்டீனில் போய் ஒரு காப்பி சாப்பிட்டு விட்டு வருகிறேன். மாமா அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார். மாமியின் சோகமான கண்கள் என்னை ஊடுருவியது. நான் ரொம்ப துக்கத்தை அனுபவித்து விட்டேன். எனக்கு சீக்கிரம் எனக்கு சீக்கிரம் விடுதலை கிடைச்சிடும். மனசை போட்டு அலட்டுக்காதீங்க. நீங்க சீக்கிரம் குணம் அடைஞ்சிடுவீங்க. உங்க வேதனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் சீக்கிரம் வரும். எனக்கா விடிவு காலம்? மாமி வேதனையுடன் சிரித்தாள். அலை ஓய்ந்து கடலில் நீராடுவதைப் போல்தான். கல்யாணமாகி முப்பது வருடம் ஆகிவிட்டது. ஆரம்பத்திலிருந்து துக்கம்தான். கால் சரியில்லாத மாமனார், படுத்த படுக்கையில் இருந்த மாமியார், செவிட்டு ஊமையான நாத்தனார், இவர்கள் எல்லாம் மேலே போய் விட்டார்கள். காது கேட்காத புருஷன், நாற்பது வயசிலிருந்து என்னை விட்டு விலகாத சர்க்கரை வியாதி, இதெல்லாம் போதாதென்று கடைசியாக இந்த பாழாய்ப்போன புற்றுநோய். நான் அனுபவிக்கிற வேதனை எனக்கு தான் தெரியும். துக்க வாழ்க்கை வாழ்வதற்கே என்னை கடவுள் படைச்சிருக்கிறார். எனக்கு மூச்சு பேச முடியாமல் தடுமாறினாள். என் மண்டையில் பொறி தட்டியது. நர்ஸ் என்று கத்தினேன். அப்போது உள்ளே வந்த ஜெயந்தியிடம் நர்ஸை கூப்பிடு என்றேன். குனிந்து மெல்ல மாமியின் காதருகில் நாராயணா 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 என்று சொல்லத் தொடங்கினேன். மாமியின் கையை மாமா மெதுவாக பிடித்து கொண்டார். திடீரென்று மாமியின் கண்கள் வெறித்து நிலை கொள்ளாமல் தவித்தது. வாய் கொஞ்சம் திறக்க மாமியின் மூச்சு அடங்கியது. அறைக்குள் வந்த டாக்டர் லக்ஷ்மி மாமியை சோதித்துவிட்டு உயிர் போய்விட்டது என்றார். மாமா அதிர்ச்சியடைந்தார். கண்களில் கண்ணீர் வழிய இரண்டு கையை மேலே தூக்கி காண்பித்து தன் சோகத்தை வெளிப்படுத்தினார். எனக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி வேதனை ஏற்பட்டது. மாமி இன்னும் ஆறு மாசம் இருப்பாள் என்று நினைத்திருந்தேன். அதற்குள் இப்படி ஆகிவிட்டதே என்று வருத்தமாக இருந்தது. மாமி சும சுமங்கலியாய் போயிட்டா என்றேன் கண்களில் நீர் பொங்க. ஜெயந்தி கதறி அழுதாள். மாமியின் உடல் ஹாலில் வைக்கப்பட்டிருந்தது.
மாலாலோ பிளாட்டில் உள்ள எல்லோரும் வந்துவிட்டார்கள். சிலர் வெறும் வாய் வார்த்தை மட்டுமில்லாமல் உடலாலும் பணத்தாலும் தங்களால் முடிந்த உதவியை செய்தார்கள். மாமியின் உறவினர்கள் வந்து துக்கம் விசாரித்து கொண்டிருந்தனர். ஜெயந்தி துக்கத்துடன் முழங்காலை கட்டி கொண்டு அழுதாள். எனக்கும் நெஞ்சை பிசைந்த மாதிரி வலியாக இருந்தது. நாம் நினைப்பது போல் நடப்பதில்லை. எல்லாம் ஆண்டவன் செயல். சீதாதான் வாசுவுக்கு எல்லாம். அவ அவனை விட்டுட்டு போயிட்டாளே, இனிமே என்ன பண்ண போறான் என்று வருத்தப்பட்டார் வாசுவின் சித்தப்பா. எனக்கு எல்லாமே அவதான். ஃபோன் மணி அடித்தாலும் சரி, காலிங் பெல் அடித்தாலும் சரி, அவதான் போய் பார்ப்பா. அவ போயிட்டா, அவள் இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் என்று வேதனையுடன் மாமா சொன்னது என் காதில் விழுந்தது. மாமாவின் முகம் அளவுக்கு அதிகமான துக்கத்துடன் இருந்தது. மாமியின் உடல் இருந்த திசையை நோக்கி கையை காண்பித்து உணர்ச்சி பொங்க, சீதா, நீ இல்லாமல் நான் இல்லை, நானும் உன்னோட வரேன் என்று கத்தினார். அவரது கண்கள் சொருகியது. உடல் தரையில் பொத்தென்று விழுந்தது. உடலிலிருந்து பிரிந்த அவருடைய ஆத்மா வானுலகம் சென்றது. வாசுவுக்கு சீதாவின் மேல் அளவு கடந்த பிரியம். இரண்டு பேரும் சேர்ந்து மேலே போய்விட்டார்கள் என்றார் சித்தப்பா அதிர்ச்சியுடன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் கடைசி காலம்னு ஒன்று வரும்போது அப்போ தான் வந்து ரொம்ப பிரியமாகவே இருப்பாங்க. அதாவது அவருக்கு ஒன்றுன்னா தாங்க மாட்டாங்க, மனைவிக்கு ஒன்றுன்னா கணவரால் தாங்கிக்க முடியாது. அதுவும் இவர் காது கேட்காதவர். ஸோ அப்போ மனைவி தான் பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. என்னதான் முப்பது வயசு வித்தியாசம் இருந்தாலும் இவங்க மாமி கூட ரொம்பவே அன்பாக பழகியிருப்பாங்க போல. அதனால தான் மாமியோட துயரம் இவங்களையும் பாடாப்படுத்துது. கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு நட்பு இருக்கும். அவங்க ரொம்ப பெரியவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட ஷேர் பண்ணாததை கூட நம்ம அவங்க கிட்ட ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஆள் எல்லாருக்கும் இருப்பாங்கல்ல. இந்த மாதிரியோட ஆளுங்களோட பிரிவு தான் தாங்கிக்கவே முடியாது. இங்கே ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் ஒரு பக்கம் அந்த மாமி அந்த மாமாவையும் கூடயே சேர்ந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய நியூஸில் பார்த்துருப்போம். கணவன் இறஞ்சு கொஞ்ச நேரத்தில் மனைவி இறந்துட்டாங்க, மனைவி இறந்து கொஞ்ச நேரத்தில் கணவன் இறந்துட்டாங்கன்னு. அதெல்லாம் குடுப்பனை வேணும்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இவங்க சாவும் போல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.